கடல் குதிரை பற்றி 10 சுவாரஸ்யமான தகவலை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மற்ற எல்லா உயிரினங்களிலும் பார்த்தீங்கன்னா பெண் தான் குட்டி போடும். ஆனால் இந்த கடல் குதிரையில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆண் குதிரை தான் குட்டி போடும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சில வகை கடல் குதிரைகள் பார்த்தீங்கன்னா தங்களோட துணையோட ரொம்ப காலம் வரைக்கும் சேர்ந்து வாழுமாம். அது மட்டும் இல்லாமல் கடல் குதிரைக்கு வால் ரொம்ப முக்கியமா. அதோட வாளால் பார்த்தீங்கன்னா மரக்கிளைகள் அல்லது பவளப்பாறைகளை வந்து உறுதியாக பிடிச்சிக்க முடியுமா. இது தண்ணீரில் வந்து அடித்து போகாமல் இருக்கவும் வந்து ஒரே ஒரு இடத்துல இருக்கவும் வந்து உதவுகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா நம்ம கண்கள் ரெண்டுமே ஒரே திசையில தான் பார்க்கும். ஆனால் கடல் குதிரையோட கண்கள் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அதோட ஒவ்வொரு கண்ணையும் வந்து வேறு வேறு திசையில் வந்து திருப்ப முடியுமா. மற்றது கடல் குதிரைங்க வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாலும் அதுங்க வந்து நீச்சல் அடிக்கிறதுல ரொம்ப மோசமானவையா. முதுகு துடுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். அதே வேகமாக வந்து அசைச்சி தான் தண்ணீரில் வந்து மெதுவாக வந்து நகருமா. மற்றது பார்த்தீங்கன்னா கடல் குதிரைங்க சின்ன உயிரினங்களை தான் சாப்பிடுமா. முக்கியமாக சின்ன ஓடுடைய கணுக்காளிகள் மற்றது வந்து பிளாங்டன் போன்ற உணவுகள் தான் விரும்பி சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாமல் கடல் குதிரைங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஆழமில்லாத வெப்பமான கடல் பகுதிகளில் தான் வாழுமாம். பவளப்பாறைகள் மற்றது வந்து கடற்பாசி காடுகள் இருக்கிற இடங்களில் வந்து அதிகமாக பார்க்கலாமாம். கடல் குதிரைக்கு பார்த்திங்கன்னா உருமறைப்பு திறன் வந்து ரொம்ப அதிகமாம். அது வந்து தன்னோட உடம்போடு வந்து நிறத்தை தன்னோட சுற்றுப்புறத்திற்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றி கொள்ளக்கூடிய வல்லமையாம். இது எதிரிகள் கிட்ட இருந்து வந்து தப்பிக்கவும் யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சிருக்கவும் வந்து ரொம்ப உதவியாக இருக்குமாம். மற்றது பார்த்தீங்கன்னா வாழ்விடங்கள் அழிஞ்சு போகிறதுனாலையும் அதிகமாக வந்து மீன் பிடிக்கிறதுனாலையும் கடல் குதிரை இனங்கள் இப்போ அழிந்து வரக்கூடிய நிலையில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடல் குதிரைங்க தங்களோட உணர்ச்சிக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி கூட நிறத்தை மாற்றிக்குமாம். அதாவது பயப்படும் போது இல்லைன்னா சந்தோஷமாக இருக்கும் போது கூட இந்த நிறம் மாறுமாம். கடல் குதிரை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலும் அதோட வாழ்க்கையும் வந்து பழக்க வழக்கங்களும் ரொம்பவே ஆச்சரியமானது. இந்த மாதிரி வினோதமான உயிரினங்களை வந்து நாம் பாதுகாக்கணும். இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் கடல் குதிரையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.